தான், உம்ராலேயும் தான், தஹஜ்ஜத்லேயும் தான், குர்ஆன் ஓதுறதுலேயும் தான், சதக்காலேயும் தான், எல்லா அமலையும் செஞ்சுட்டு மலை அளவு நன்மையோட வருவாங்க. அங்க வந்து சுவர்க்கத்துக்கு போற கியூல நிப்பாங்க. ஒவ்வொருத்தரா வந்து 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 இவரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணி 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 பார்த்தா என்ன, ஹுகூக்குல்லா, அல்லாட விஷயத்தில் இவர் சரியா ஈந்திக்கிறார், அமல் இபாதத்தெல்லாம் பெரிய லெவல்ல செஞ்சிருக்கிறார். ஆனா மனுஷருட விஷயத்துல இவர் எல்லாரையும் நோவிச்சார், மனுஷருட விஷயத்துல இவர் சீரழிச்சார், மானபங்கப்படுத்தினார், ஹிண்ட் அடிச்சாரு, கேவலப்படுத்தினாரு, இல்லாத பொல்லாத பொய்யெல்லாத்தையும் சொல்லி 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 எல்லாரையும் நோவிச்சத்தனால இப்ப எல்லாரும் வந்து கியூல நிக்கிறாங்க. இவருடைய நன்மையால் எடுத்து கொடுத்து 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 ஒன்றும் இல்ல. இன்னும் வாராங்க, அவங்களோட பாவத்தை இவருட தலையில போட்டு சுவர்க்கத்து கியூல இருந்து மாத்தி நரகத்து கியூல ஆள வச்சு ஒரு தள்ளு. இவர்தான் நஷ்டவாளி. அதனால மஷாயிகுமார்கள் விசேஷமாக குடும்பங்களோட, குடும்பத்துக்கு வெளியில இஹ்வான்களோட, தில்மீதுகளோட, முரீதீங்களோட இன்னொரு கல்ப நோகடிக்காமல் வாழ்வது எப்படி என்பதை காட்டி தந்திருக்கிறார்கள். ஒற்றுமை மிகவும் முக்கியம். ஒற்றுமை மட்டும் இல்லை என்றால் உலகத்துல எதுவும் சரி வர மாட்டார். மிகவும் முக்கியம். ஒரு தாய் பெற்றெடுத்த பிள்ளையை போல என்று நினைச்சு கொள்ளணும். எனவே கண்ணியமான ஸ்ரீதேவிகளே, உங்களுக்கு தெரியும், அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்துல அந்த பல நாடுகள், ஈஜிப்ட்ல மட்டுமில்ல, பல நாடுகள் அவர்கள் உயிர் வாழ்ந்தார்கள். அந்த எல்லா நாடுகளிலும் அல்லாஹ் ரஹ்மத்து செய்தான். பல வலிமார்களை உருவாக்கினான், பல ஞானவான்களை, உலமாக்களை உருவாக்கினான். இவங்க பேசுறதுக்கு வாய் திறந்தா யாரும் வாயை மூட மாட்டாங்க, காதை கொடுத்து கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. அப்படி வாயை திறந்து பார்த்து கொண்டு இருப்பாங்க பெரிய பெரிய உலமாக்கள். இப்னு தகீக்குல் ஈத் ரலியல்லாஹு தஆலா, அதே போல இப்னு சுராக்கா ரலியல்லாஹு தஆலா, இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் ரலியல்லாஹு தஆலா, ஷரியத்து புலிகள். ஈஜிப்ட் அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில ஃபத்வா கொடுக்கிற கமிட்டியில நம்பர் 1 இருந்தவங்க கூட அபுல் ஹசன் அலி ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு வாயை திறந்தாங்கன்னு சொன்னா, ஹலும்மு, எல்லாரும் ஓடி வாங்க, அபுல் ஹசன் ஷாதுலி நாயகம் வாய் திறந்துட்டாங்க. கிதாபுல் உள்ள விஷயம் ஒன்றும் கிடைக்காது. அல்லாஹ் நேரடியாக அவனோட கல்புக்கு கொட்டுகிறான். அல்லாஹ் நேரடியாக கல்புக்கு கொட்டக்கூடிய இல்மு வந்து விட்டது, எல்லாரும் எழுதிக் கொள்ளுங்க என்றுவாங்களாம். ஈஜிப்ட் அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் மிகப்பெரிய முஃப்தியாக இருந்தவங்க. கல்பு அல்லாஹ்வுக்கு சொந்தமான இடம். கடலை விட நீள்பம், கடலை விட அகலம், கடலை விட தாழ்பம். கல்பு அல்லாஹ்வுக்கு சொந்தமான இடம். இந்த கல்போட விளையாட முடியாது. அல்லாஹ்வுடைய ஒளி அந்த கல்புக்கு அடிக்கடி வரக்கூடிய இடம். ரஹ்மத்துடைய மலக்குகள் வந்துட்டு போகக்கூடிய இடம் கல்பு.
இமாம் மாலிக் இப்னு அனஸ், மாலிக் மத்ஹப் என்று சொல்றோமே, மாலிக் இமாம் சொல்றாங்க, லைசல் இல்மு பிகஸ்ரத்திர் ரிவாயா. இல்மு இல்மு இல்முன்னு நீங்க எல்லாம் பேசுறீங்களே, அதிகமான ஹதீஸ்களை ரிவாயத்து செஞ்சா மட்டுமா இல்மு? இல்ல. இல்மு இல்முன்னு மார்க்கத்தை நீங்க புக்க வாசிச்சு வாசிச்சு பேசுறீங்களே, புக் வாசிச்சு வாசிச்சு பேசுறது மிகப்பெரிய இல்மா? அது மட்டுமல்ல இல்மு, இன்னமல் இல்மு நூருன். இல்முண்டா என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய ஒளி, லைட். யக்திஃபுஹு அல்லாஹு ஃபில் கல்ப். அல்லாஹ் நாடினவங்கட கல்புல அதை போடுவான். இல்மு ரெண்டு வகை. ஒன்று, கால் மடிச்சு இருந்து உட்கார்ந்து காதால கேட்டு கண்ணால பார்த்து எழுதி கொள்றது, இது ஒரு வகையான இல்மு. அபு யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய வலியுல்லாஹ், அவங்க சொல்றாங்க, யாராவது ஒருத்தர் எழுதி பாடமாக்கி 6 மாசம் அதை மனப்பாடம் வச்சு கொண்டு இருந்துட்டு 6 மாசத்தை போற மறந்து அவர் ஹாஃபிலாக இருந்தவர் ஜாஹிலாக மறந்தவராக இருந்தார் என்றால் அவர் ஆலிம் அல்ல. உண்மையான ஆலிம் யார் தெரியுமா? அவர் கற்ற இல்மை கொண்டு அமல் செய்து, கேள்விப்பட்ட இல்மை கொண்டு அமல் செய்து அல்லாஹ்வை நெருங்கி அல்லாஹ் அந்த கல்புக்கு நூறானியத்தான இல்மை இறக்கிறானா, அவர்தான் அல் இல்முல் லதுன்னியை பெற்றவர், இல்முல் வஹ்பியை பெற்றவர். கிணத்தை தோண்டினாலும் தண்ணி வரும். ஆனா எல்லாருக்கும் மேலும் அது எல்லாருக்கும் மேலும், பமலப்பட்டியில் உள்ளவங்களுக்கு மேலும், வெள்ளவத்தையில் உள்ளவங்களுக்கு மேலும், கோடீஸ்வரனுக்கு மேலும். எலச்சி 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 ஒரு மாசம் கிணறு தோண்டினா தண்ணி வரும். அது கஷ்டப்பட்டு மம்மட்டி அதை அளவாங்க பிடிச்சவங்க மட்டும்தான் செய்யணும் வண்டி இல்ல, வயல் வேலை செய்யறவங்க மட்டும்தான் செய்யணும் வண்டி இல்ல. வேலையே செய்யாத 4 கோடீஸ்வரர் சேர்ந்து ஒரு மாத காலம் தோண்டினாங்கன்னா தண்ணி வரும். இதுதான் உலகத்தில் உள்ள இல்மு. இன்னொரு இல்மு இருக்குது, மழை பெய்யுற மாதிரி எங்களை வருதுன்னு ஒருத்தருக்கும் தெரியா. அதுதான் இல்முல் லதுன்னி. சஹாபாக்களுக்கும் இமாம்களுக்கும் வலிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த இல்மு அது ஞானம், ரகசிய இல்மு அல்லாஹ்வுடைய. நீங்க ஹெலிகாப்டர்ல ஏறி பார்த்தாலும் ஒசக்கால தண்ணி வந்து கொண்டு நிக்குது. பிளைட் ஒன்றுல ஏறி பார்த்தாலும் 35,000 அடி கொசக்க ஏறி பார்த்தாலும் மழை பெய்யுதுன்னு சொல்றோம். மேகத்திலிருந்து தான் தண்ணி வருது, மேகம் கீழே வெளிப்படுது. அடே அப்ப எங்கிருந்து வருது இந்த தண்ணி? இதே போலதான் அல்லாஹ் நாடினவங்களுக்கு மறைமுகமான அறிவை கொடுத்து அவனோட சேர்த்து வைப்பதற்கு காரணமாக கொடுக்கிறான். அதை துனியாக்கு பாவிச்சிடக்கூடாது. இது பெரிய சோதனை. இல்மு மிகப்பெரிய சோதனை, செல்வம் மிகப்பெரிய சோதனை, புள்ள பாக்கியம் மிகப்பெரிய சோதனை, உலகத்துல சந்தோஷமா வாழ்வது மிகப்பெரிய சோதனை. இந்த சோதனையில வெற்றி பெறணுமா? இன்னொரு கல்வை சந்தோஷப்படுத்துங்க.
இதைத்தான் நமக்கு அறிவுரையில அதிகமான வலிமார்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயங்கள்ல ஒன்றுதான் இது. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். அதாலத்து சமா என்ற ஒரு கிதாபுல இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லான்னு நான் நினைக்கிறேன், எனக்கு மறந்துட்டது, அவங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு இமாம் இருக்கு. அதாலத்து சமா என்ற கிதாபுல எழுதுறாங்க, பக்தாதுல ஒரு சாலிஹான மனுஷன் இருந்தார். இவர் இறைச்சி கடை வியாபாரம் பண்ணக்கூடியவர், நல்ல முறையில வியாபாரம் பண்ணிக்கோ நிற்கிறார். சதக்காக்கள் அள்ளி அள்ளி கொடுப்பார், சிரிச்ச முகத்தோட வாழ்றாரு, ஒருத்தருக்கு ஒரு அநியாயம் செய்ய மாட்டார், எல்லாத்த கல்வையும் வென்று எல்லாரும் இவரோட இப்ப நல்ல இரக்கம். ஒரு நாள் இவர் அஞ்சு வக்து பள்ளிக்கு வரக்கூடியவர். இவர் ஒரு நாள் தொழுதுட்டு போகும் பொழுது பள்ளிவாசலுக்கு பக்கத்துல ஒருத்தர் என்னைய காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சத்தம் போடுறாரு. பௌத்துல ஒரு கத்தி அப்படியே இறக்கப்பட்டிருக்குது, உசிறு போக போகுது. இவர் என்ன செஞ்சாரு? ஓடி வந்து ஒரு உசிரொண்டு காப்பாத்தோணுமே, உசிறு போக போகுதே என்று சொல்லி அவர் அப்படியே மடிக்கு எடுத்தார். மடிக்கு எடுத்து, என்ன நடந்து உங்களுக்கு? என்னைய யாரோ கத்தியால குத்திட்டு போயிட்டான், எந்த கோவக்காரனோ தெரியா என்று சொல்லிட்டு மௌத்தாயிட்டாரு. மௌத்தாவின உடனே இவர் என்ன செய்யறாரு? கத்தி அப்படியே எடுக்கிறார், கை பௌத்துல குத்தின கத்தி எடுக்கிறாரு. எடுத்த உடனே ஊர் மக்கள் வந்து சேர்ந்து பார்த்தாங்க, மடியில் ஒருத்தர் ஈகிறாரு, ரத்தம் வடியுது, கத்தி கையில, நீதான் இவரை கொண்ட என்று கொஞ்சம் பேர் சொன்னாங்க. எல்லாரும் சத்தம் போட்டாங்க. இவருக்கு நெருக்கமான முஹப்பத்தான முஹிப்பீங்கள் கொஞ்சம் பேர் அழுதாங்க, இவர் ஒரு நாளும் செய்ய மாட்டார், இவர் ஒரு சீதேவி, ஊருக்கே சிறந்தவர், இவருடைய நலவெல்லாத்தையும் சொல்றாங்க. அவருக்கு எனிமீஸ் தான் கூடுறாங்க, விரோதிகள் கூடி எப்படியோ இவரை கொண்டு போய் மரண தண்டனை கொடுக்கணும் என்ற இடத்துக்கு வரப்போகுது. இப்ப இவருக்கு நெருங்கினவங்க எல்லாரும் கிட்ட வந்து கொண்டு, ஒரு நாளும் நீங்க செய்ய மாட்டீங்களே, செய்யாத ஒரு குத்தத்துக்கு தண்டனை அனுபவிக்கணுமா, நாங்க இதுக்கு எந்த லெவல்ல நாங்க போய் உங்களை காப்பாத்துவோம் என்று சொன்ன உடனே, நீங்க ஒருத்தரும் கவலைப்படவும் வானம், அழவும் வானம், நீங்க அழச்செல்ல அழும் போதும் எனக்கு வெக்கமாத்தான் இருக்குது, அழ வேண்டாம், இது நான் செஞ்ச பாவத்துக்கு கிடைச்ச தண்டனை தான். நான் கொலை செய்யல, நான் இவரை கொல்லல்ல, ஆனா நான் இன்னொருத்தருக்கு செஞ்ச பாவம் என்னைய விரட்டி வந்திருக்குது 20 வருஷத்துக்கு பிறகு. அது என்னது? என்னவா? நான் ஒரு படகு ஓட்டி, படகுன்னா போட், இக்கரை இருந்து அக்கறை, அக்கறை இருந்து இக்கரை, யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் என்று இருக்குதானே, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொலை செஞ்ச இடத்துல, ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள அந்த ஷஹீத் ஆக்கின இடத்துல நதி ஆறு இருக்குது. அங்க அக்கறையில இருந்து இக்கரை கொண்டு விடுவன், சல்லி எடுப்பன், இக்கரை இருந்து அக்கறை கொண்டு போய் துடுவன், சல்லி எடுப்பன். இதுதான் என் தொழில். ஒரு நாள் ஒரு உம்மா மகளும் என் போட்ல வந்து ஏறினாங்க. அந்த மகளை பார்த்தா எனக்கு என் மனசு அந்த மகள முகத்துல அப்படியே போய் எனக்கு ஈர்ப்பு சக்தியால எனக்கு ஒன்றுமே விளங்கல்ல. நான் இந்த புள்ளைய கல்யாணம் முடிச்சு வாழோணும் என்ற ஒரு ஆசை வந்துட்டு எனக்கு அந்த எண்ணம் வந்துட்டுது. நான் உம்மா இருந்த சொட்டி நான் ஒன்றும் பேசல, கொண்டு போய் இறக்கி வீட்டுக்கு போன பிறகு வீட்டுக்கு போய் உம்மா வாப்பா எல்லாரும் நீக்கிறாங்க. நான் போய் கேட்டேன், உங்களோட மகளை கல்யாணம் முடிக்க எனக்கு ஆசையா இருக்குது, எனக்கு நீங்க பொண்ண எனக்கு தாரீங்களா கல்யாணம் முடிச்சேன்னு கேட்கும். நீங்க கப்பலும் போட்டு மோட்டி ஓட்டி அதுவும் இதுவும் சும்மா நோமலாக இருக்கக்கூடியவருக்கு ஏந்த மகளை உங்களுக்கு தரவா? பார்த்தா இவங்க பெரிய ஒரு குடும்பம் போல தெரியுது. ஒரு நாளும் அது நடக்காது. எங்கட மகளுக்கு நாங்க நல்ல குடும்பத்தை பார்ப்போம். போட் தோணி ஓட்டுறவங்களுக்கு எல்லாம் பொன் கிடையாது எங்கட குடும்பத்துல இருந்து ஏசி விரட்டிட்டாங்க. அப்படியே வந்துட்டார். வந்து அப்படியே முடிஞ்ச கதை. 3-4 வருஷத்துக்கு போறோம் இந்த பொம்பளை புள்ள கல்யாணம் முடிச்சு ஒரு புள்ளைய பெத்தெடுத்து உம்மா புள்ளை மட்டும் குழந்தை வராங்க. எங்க இக்கரையிலிருந்து அக்கறை போறதுக்கு. இவர் பார்த்தார், அடே நல்ல நேரம் இது, நான் பொன் கேட்ட அதே பொம்பளை புள்ளதான் இன்னொரு புள்ளைய குட்டி கொண்டு வருது, இன்னும் என் ஆசை போகல, நான் இன்றைக்கு என்ன சரி அடைவேன், குழந்தை தானே இருக்குது. பார்த்தா அந்த நேரத்தை பார்த்து யாருமே அந்த போட்ல ஏறவும் இல்லை. நடு ஆத்துல யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் அந்த நதியில போட் போய்கொண்டிருக்குது. இருக்கும் போது இவர் சொல்றாரு, நீ என்னோட தவறாக நடக்கிறதுக்கு இப்ப நீ என்னோட வந்துதான் ஆகணும், இல்லாவிட்டால் நான் உன்னை விட மாட்டேன். இந்த புள்ள சொல்லுது, நான் கல்யாணம் முடிச்சிட்டேன், ஒரு புள்ளே இந்த மாதிரி என்ன புள்ள, நான் இந்த ஹராத்தை செய்ய மாட்டேன், என்ன விட்டுரு, இந்த இடத்துல யாரும் இல்லை என்ன காப்பாத்த என்று சொல்ல சொல்ல ஆசை மீறி ஆசை மிஞ்சி இந்த புள்ளே நான் ஆத்துல போடுவேன், நீ என்னோட இணங்காவிட்டால் என்று சொல்லி 20 வருஷத்துக்கு முந்தி அந்த புள்ளைய நான் ஆத்துல போட்டேன். பிறகு அவளை போய் பிடிச்சி நான் அவளை நெருங்கும் போது காத்து வந்து போட் மறுபக்கம் பிறண்டு புள்ளே மௌத்து, புள்ளே உம்மா மௌத்து. நடு ஆத்துல நடந்ததனால ஒரு புள்ளைக்கு இந்த ரகசியம் தெரியாது. நான் வந்து என் பேச்சு வன்மையை பாவிச்சு காத்து அடிச்சுது, உம்மாம் புள்ளே மௌத்தாவிட்டாங்க, நான் எனக்கு நீய தெரியும், ஸ்விம் பண்ண தெரியும் என்று நான் வந்துட்டேன் என்று மனசுள்ளுக்கு தெரியும், நான் தான் இந்த அநியாயத்தை செஞ்சேன். பிறகு அண்டையிலிருந்து திருந்தினேன், திருந்தி வாழ்ந்தேன், அல்லாஹ்வை நெருங்கினேன், நல்லவன் என்ற பேரு கேட்டேன். ஆனா இன்னொரு கல்ப நோகடிச்சதனால 20 வருஷத்துக்கு பிறகு அது விரட்டி வந்து என் முதுக தட்டி இருக்கிறது, நான் கொலகாரன் தான் என்று ஏத்துக்கொண்டு அந்த தண்டனையை ஏத்துக்கொண்டார். அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன், இரக்கம் உள்ளவன். எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் தௌபா செஞ்சா மன்னிப்பான். நாங்க மலக்குகள் அல்ல, ரகசிய பாவம் நிறைய இருக்குது. உங்களோட முன்னுக்கு நான் நல்ல மனுஷன், ஏன பாவம் எனக்கு தான் தெரியும். எனக்கு முன்னுக்கு நீங்க எல்லாரும் நல்ல மனுஷன், உங்களோட பாவம் உங்களுக்கு தான் தெரியும். எந்த கொள்கையை பின்பற்றக்கூடியவராக இருந்தாலும் யார்த மனதை நோகடிச்சிடாதங்க, கண்ணீர் வாரத்துக்கு இடம் வச்சிடவானம். குடும்பத்தார்கள், சாட்சி பெரியம்மா, உம்மா வாப்பா, பொஞ்சாதியிட குடும்பம், அண்டை வீட்டார்கள், பழகினவங்க, படிச்சவங்க, எங்களோட ஓதினவங்க, படிச்சு தந்தவங்க, புத்திமதி சொன்னவங்க, நேரத்துக்கு எங்கட நிலைமைகளை காப்பாற்றிய உதவி செய்தவர்களை யாரும் மறக்காம நன்றி உணர்வோட நடக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வீங்கும் வரையில தொழுதாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, கால் வீங்கங்காட்டி நீங்க தொழணுமா? உங்களுக்கு முன்னாலே பாவம் இல்ல, பின்னாலே பாவம் இல்ல. யா ரசூலல்லாஹ், ஏன் யா ரசூலல்லாஹ் இந்த ஜாமத்துல படுக்காம இப்படி? என்ன சொன்னாங்க? கபர் வேதனைக்கு பயப்படணுமே சொன்னாங்களா? நரகத்துக்கு பயப்படணும்னு சொன்னாங்களா? அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க கூடாதா? செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணுமா? அல்லாஹ்வுடைய அடியார்களை சந்தோஷப்படுத்துங்க, அல்லாஹ்வுடைய அடியார்கள கல்புல சந்தோஷத்தை உருவாக்குங்க. எனவே கண்ணியமான என் அருமை சகோதரர்களே, பேரன்பு பெருமக்களே, பொறுமையோட, பெருமை இல்லாம, பொறாமை இல்லாம, தரீக்காக்கள்ல சொல்லக்கூடிய உபதேசத்தை எடுத்து நடந்து, ஷேகுமார்கள் சொல்லித் தரக்கூடிய விஷயங்களை எடுத்து நடந்து, கண்ணியமான முறையில் வாழ்ந்து, மௌத்துக்கு முந்தி நல்லவனாக வாழ்ந்து, கபரை வெளிச்சமாக்கி விட்டு மௌத்தாக வல்ல நாயன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. யா அல்லாஹ், நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக, நம் அனைவருடைய கவலைகளையும் நீக்கி வைப்பாயாக, நம் அனைவரையும் உன்னுடைய ரஹமத்து பெற்ற கூட்டத்தில் சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸிலே ஒன்று கூடி இருப்பவர்கள், இந்த மஜ்லிஸுக்கு வர முடியாமல் போனவர்கள் அனைவருடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி ரஹமத்தோட பரக்கத்தோட சீரும் சிறப்புமாக நோய் இல்லாமல் கடன் இல்லாமல் செல்வ செழிப்போட வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸ்ல வந்திருக்கிறவங்க என்னென்ன கவலைகளை மனசில சுமந்து கொண்டு வந்தாங்களோ அனைத்து ஏக்கங்களையும் இல்லாமல் ஆக்குவாயாக. அதே போல அனைவரையும் பரக்கத்தோடு வாழ வைப்பாயாக. பலஸ்தீனிலும் கசாவிலும் கஷ்டப்பட்டு குடிக்க வசதி இல்லாமல் தின்ன வசதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், வயதாளிகள், சிறுவர்கள், குழந்தைகளுக்கு நீயே இரக்கம் காட்டுவாயாக.
ஆனால் இவ்வளவு பட்டும் அவர்களுக்கு நீ இப்படி வைத்திருக்கிறாய் என்ற ரகசியத்தை உனக்கு மட்டும்தான் தெரியும் யா அல்லாஹ். எங்களுக்கு விளங்கப்படுத்த வச்சாயோ தெரியாது யா அல்லாஹ். நாங்க வீண் விரயம் செய்கிறோம், எங்களை மன்னிப்பாயாக. நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறோம், எங்களை மன்னிப்பாயாக. அதே போல யா அல்லாஹ், இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள், உலமாக்கள், இங்கே வருகை தந்தவர்கள், இந்த மஜ்லிஸை அலங்கரித்தவர்கள், ஷாதுலியா தரீக்கா அல்லாத எல்லா தரீக்காக்களிலும் உள்ளவர்கள், எங்கிருந்தெல்லாம் யாரெல்லாம் இங்கே வருகை தந்தார்களோ அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வாஜிபாக்கப்பட்டவர்களாக ஆக்குவாயாக. அனைவருடைய குடும்பத்திலும் வயது வந்த ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய குடும்பத்திலும் யா அல்லாஹ், பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சாலிஹான, அழகான, அதபொழுக்கம் உள்ள குழந்தைகளை கொடுப்பாயாக. அதபொழுக்கத்தோட வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கடன் தொல்லையால் சிக்கி தவித்து வீடு வாசலை ஈடு வைக்கும் அளவுக்கு, நகை நட்டுக்களை ஈடு வைக்கும் அளவுக்கு யாரெல்லாம் கஷ்டத்தோட சிரமத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு உன்னுடைய ஹசானாவை திறந்து கொடுப்பாயாக. ஹலாலான ரிசுக்கை விஸ்தீரணமாக்குவாயாக. யாரெல்லாம் எங்களிடத்துல துவா கேட்க சொல்கிறார்களோ அனைவருக்கும் இந்த துவாவில் ஒரு பங்கை நசீபாக்கி கொடுப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நம்முடைய எல்லா தேவைகளையும் நீயே நிறைவேற்றி தருவாயாக. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்ற குர்ஆன் ஆயத்துடைய பரக்கத்தை கொண்டு நம் அனைவருடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், இந்த ஊரிலும் வெளியூர்களிலும் வாழ்ந்து மௌத்தாகி கபர்லே வாழக்கூடிய அனைவருடைய கபர்களையும் வெளிச்சமாக்குவாயாக, ஜன்னத்துல் ஃபிர்தோஸாக ஆக்குவாயாக, சுவர்க்கத்து பூஞ்சோலையாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நாம் பெற்று வளர்க்கக்கூடிய நமது பிள்ளைகளை கெட்ட பாவனைகள், கெட்ட பார்வைகள், கெட்ட நடத்தைகளை விட்டு பாதுகாப்பாயாக. தாய் தகப்பனுக்கு கண்குளிர்ச்சிகளாக ஆக்குவாயாக. நம்முடைய எல்லா துவாக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பரக்கத்தை கொண்டு கபூல் செய்வாயாக. விசேஷமாக குத்துபுல் அக்பர் கௌதுல் அஷ்ஹர் அபுல் ஹசன் அலியுனி ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பரக்கத்தை கொண்டும், சையதுனா அபுல் அப்பாஸுல் முர்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பரக்கத்தை கொண்டும், சையதுனா பாசி நாயகம் அவருடைய பரக்கத்தை கொண்டும் எல்லா துஆக்களையும் கபூல் செய்வாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.